ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ஆனந்த வாழ்வு தரும் ஆகஸ்ட் மாதம் சிம்ம ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன பலாபலன்களை, என்ன ஆனந்தத்தை அள்ளி கொடுக்க போகின்ற இந்த மாதம் அப்படிங்கிறத பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்த மாதம் உங்கள் ராசியிலே சூனியமடைந்த சுக்கிரன் உங்கள் ராசியிலே இருக்கின்றார். இரண்டாம் இடத்தில் குருவின் பார்வையை பெற்றிருக்கின்ற கேது. 3, 4, 5, 6 இடங்கள் சுத்தமாக இருக்கின்றது. ஏழாம் இடத்தில் ஆட்சி மூலத்திரிகோண வீட்டில் இருக்கக்கூடிய வக்கிரச்சனியும் சூனியம் அடைந்து காணப்படுகின்றார். எட்டாம் இடத்தில் மீனராகு, ஒன்பதாம் இடம் சுத்தம், 10ஆம் இடத்தில் ரிஷப செவ்வாய் ரிஷப குரு, 11ஆம் இடத்தில் மிதுன சந்திரன், 12ஆம் இடத்தில் கடக சூரியன் கடக புதன் வக்ராஸ்தமனம். இந்த காட்சியிலே இந்த ஆகஸ்ட் மாத துவக்கம் அமைந்திருக்கின்றது. சிம்ம ராசிக்கு உரிய நீங்கள் சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரியன் 12ஆம் இடத்திலே கடகத்துல போய் இருக்கிறார். இவர் 12ஆம் இடத்துல கடகத்துல சரத்தில் போய் இருக்கின்ற காரணத்தினால பொதுவாக உங்களுக்கு அலைச்சல் திருச்சல் அதிகமாகத்தான் இருக்கும். ஒரு தடவை அலைய வேண்டிய காரியம் 2 தடவை 3 தடவை என்று அலைச்சல் அதிகமாகவே கொடுக்கும். இதுவே சில பேருக்கு அந்த புதனோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால அந்த அலைச்சலால் வரவுகள் அதிகமாக காணப்படும். ஒரு சிலருக்கு புலம்பெயரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகின்றது. அதாவது குடியிருக்கும் ஊரை விட்டு வேறு ஊருக்கு செல்லக்கூடிய ஒரு மாற்றம், இன்னும் சில பேருக்கு வேற்று மாநிலம், இன்னும் சில பேருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. ஆகக்கூடி வருமானத்தை உயர்த்துவதற்கு உண்டான வழிமுறைகள் இந்த மாதத்தில் ஆரம்பத்தில் தெரிகின்றது. போக போக வருமானம் உயர்ந்து கொண்டுதான் வரும். காரணம், அந்த ராசி நாயகனாகிய சூரியன் 12ஆம் இடத்திலே அமர்ந்ததோடு அவர் மட்டும் அமையவில்லை, அவரோடு தனஸ்தானாதிபதியாகிய புதனையும் சேர்த்தே வைத்திருக்கின்றார். லாபாதிபதி புதனும் அவர்தான். இந்த வீட்டுக்கு வீடு கொடுத்தவர், இந்த ரெண்டு பேருக்கும் வீடு கொடுத்தவராகிய சந்திரன் 11ஆம் இடத்தில், அதாவது புதனும் சந்திரனும் பரிவர்த்தனை ராஜயோகம் பெற்றிருக்கின்ற காரணத்தினால இந்த அமைப்பு வருமானத்தை அதிகமாக கொடுக்கும். தங்களுடைய தொழில் வியாபாரத்தில் அதிகமான லாபங்களை ஈட்டி தரக்கூடிய மாதம் இந்த மாதம்.
12ஆம் இடத்து சூரியன் உங்களுடைய அபிலாசைகளை அதிகமாகவே இருக்கின்ற அபிலாசைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவராகவும் இந்த சூரியன் அமைந்திருக்கின்றார். பட்டவர்த்தனமாக சூரியன் கடகத்திலே இருக்கின்ற காரணத்தினாலும் ராசிக்கதிபதியாகிய சந்திரன் 11ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலும் உங்களுடைய வரவு செலவுகளிலே திருப்தியாக இருக்கும். அதே சமயத்தில் சேமிப்புகள் உயரும். வரவேண்டிய கடன்கள் பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு காலகட்டம். 12க்கு அதிபதி 11ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே வரவுகள் அதிகமாகவும் செலவுகள் சுருங்கக்கூடிய வகையிலே அமைந்து காணப்படும். தனஸ்தானாதிபதி ஆகிய புதன் 12ஆம் இடத்திலே. ஆக வரவுகள் எவ்வளவு வருகின்றதோ அவ்வளவுக்கும் நிறைய செலவுகள் உண்டு என்று சொன்னாலும் கூட செலவை மிஞ்சிய வரவுகள் உண்டாகத்தான் இருக்கின்றது. இரண்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற கேது தன காரகனாகிய குருவின் பார்வையை பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே அந்த கேதுவும் உங்களுக்கு வருமானத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையிலே அமர்ந்திருக்கின்றார். அடுத்தபடியாக 3 10க்கு அதிபதியாகிய சுக்கிரன், மூன்றாம் வீடு என்பது அயன சயன இவைகளையும் குறிக்கும், அதே சமயத்தில் நட்பு வளையத்தை குறிக்கும், வீரதீரங்களையும் குறிக்கும், தைரியம் வீரியம் பராக்கிரமத்தை குறிக்கக்கூடிய ஒரு வீடு. கணவன் மனைவி இவர்களுடைய தாம்பத்திய சுகத்தையும் அது குறிக்கக்கூடியதாக அமையும். 10ஆம் இடத்துக்கு சொந்தக்காரன் தொழில் உத்தியோகம் வியாபாரத்தை குறிக்கக்கூடிய வீடு. இந்த ரெண்டு வீட்டுக்கும் சொந்தக்காரனாகிய சுக்கிரன் சூனியம் அடைந்து உங்களுடைய ராசியிலே அமர்ந்திருக்கின்றார். இந்த சுக்கிரன் உங்களுக்கு நல்லவன் அல்ல. அவர் சூனியம் அடைந்து உங்கள் ராசியிலே இருக்கின்ற காரணத்தினாலே தொழில் வளம் பெருகும், வியாபார விருத்தி அடையும். மூன்றாம் இடத்துக்கு அதிபதி அப்படி இருக்கின்ற காரணத்தினால தைரியம் மேலோங்கும். சில சமயங்களில் வெளியுறவு தொடர்புகளால் உங்களுக்கு சுகம் அதிகரிக்க தொடங்கும். 4 9 அதிபதி ஆகிய செவ்வாய் என்பவர் உங்களுக்கு யோகாதிபதி. கேந்திர கோணத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய அந்த செவ்வாய் 11ஆம் 10ஆம் இடத்திலே அமர்ந்து 5 8 அதிபதியோடு கூடியிருக்கின்ற காரணத்தினால் இங்கே ஒரு திரிகோணாதிபதியும் ஒரு கேந்திராதிபதியும் இன்னொரு திரிகோணாதிபதியும் சேர்ந்து 10ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால உத்தியோகத்திலே இருக்கின்றவர்களுக்கு பதவி உயர்வு நிச்சயமாக எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டம். பதவி உயர்வு அதே சமயத்தில் ரொம்ப தூரத்துல உங்களை தூக்கி அடிச்சிருவாங்க. இந்த உத்தியோகத்தில் உள்ளவாளுக்கு இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும். அதாவது பதவி எப்போ ரொம்ப காலமாக பதவி உயர்வை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, சம்பள உயர்வை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, எதிர்பாராத விதமாக இந்த ரெண்டையும் கொடுத்து ரொம்ப தூரத்தில் கொண்டு போய் உட்கார வச்சிருவாங்க. இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஏனென்றால் ராசி நாயகன் 12ஆம் இடத்துல கடகத்தில் போய் இருக்கிறார். கிட்டத்தட்ட உங்களுடைய அந்த தூக்கி அடிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு எங்கே இருக்குன்னு சொன்னால் ஆற்றங்கரையோரம், நதிக்கரையோரம் உள்ள ஊர்கள், அல்லங்கில் கடற்கரையோரம் உள்ள ஊர்களில் போய் தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய டிரான்ஸ்ஃபர் வந்து அந்த மாதிரி அமையும். ஆக நீண்ட தூர பிரயாணம் சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பாகவே அது அமைந்து விடும். நாலுக்கு அதிபதி நாலாம் இடத்தையே நோக்கி கொண்டிருக்கின்ற காரணத்தினாலும் பத்தாக்குறைக்கு ஐந்தாம் இடத்தோனும் சேர்ந்து பார்க்கின்ற காரணத்தினாலே இந்த சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு சுகம் என்பது ரொம்ப கம்மியா இருந்துச்சு. இந்த மாதம் இந்த ஆகஸ்டிலே சுக பெருக்கம் உண்டு. வீடு நலமடையும். அதே சமயத்தில் வண்டி வாகனங்கள் சீரடையும். இவைகள் அந்த குறைகளெல்லாம் விலகிவிடும். அதே சமயத்தில் நிலபுலங்களில் இருந்து வரவேண்டிய பாக்கி சாக்கிகள் வந்து சேரும். இந்த வாடகைக்கு விட்டு வசூல் பண்ண முடியாமல் சில பேர் இருப்பாங்க. சில பேர் வந்து இடத்த விற்றும் கூட அந்த பணம் வந்து திரும்ப கட்டாமல் இருப்பாங்க. சில பேருக்கு அந்த சிம்ம ராசிக்காரங்க தான் அதில் மாட்டியிருப்பாங்க. இந்த பணம் வந்து சேரலையே அப்படின்னு சொல்லி நம்பி கொடுத்தோம், மீதி மீதி பணத்தை இந்த மாதம் தாரேன்னா 5-6 மாதம் ஆச்சுன்னு தான் வந்து சேரலையே அப்படின்னு ஏங்கி கொண்டிருக்கின்றவர்களுக்கு, கொஞ்சம் துன்பப்படக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தில் அந்த வரவுகள் வந்து சேர்ந்து விடும். 10க்கு அதிபன் 10ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால உத்தியோகம் செய்கின்றவர்களுக்கு வந்து சம்பள உயர்வு நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். வியாபாரத்துறையிலும் தொழில்துறையிலும் உள்ளவர்களுக்கு அதிகமான லாபத்தை எதிர்பார்க்கலாம். இந்த மாசத்தில் வந்து அவ்வளவு முன்னேற்றமானதாக அமைந்திருக்கின்றது. 5 8க்குடையவன் 4 9க்கு அதிபதியோடு சேர்ந்து 10ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே ரேஸ், லாட்டரி, ஸ்பெகுலேஷன் துறைகளில் உங்களுக்கு நிறைந்த ஆதாயம் கிடைக்கக்கூடிய வகையிலே இந்த மாதம் அமைந்திருக்கின்ற காரணத்தினால போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். அதே சமயத்தில் ஸ்பெகுலேஷன் துறைகளிலையும் உங்களுக்கு நிறைந்த ஆதாயம் கிடைக்கும். லாட்டரி சீட்டுகள், அதாவது வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு லாட்டரி சீட்டு யோகம் நிச்சயமாக இந்த மாதத்தில் உண்டாகும். அதே சமயத்தில் பூர்வ புண்ணிய சிறப்புகள் வலுவாக இருக்கின்றது. அந்த பங்காளி பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து அதனுடைய வருமானம் உங்களை வந்து சேரக்கூடியதாக அமைகின்றது. தூற்றியவர்கள் போற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். 6 7 அதிபதியாகிய அந்த சனி பகவான் அவரும் சூனியமடைந்து 7ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலையும் வக்கரித்திருக்கின்ற காரணத்தினாலும் அவருடைய தன்னிலை இழந்து இருக்கின்ற காரணத்தினாலே கண்டச்சனி பாதிப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்காது. 8ஆம் இடத்துல உள்ள ராகு மட்டும்தான் உங்களுக்கு அப்பப்ப வாய் பேச, அதாவது பேச தெரியாமல் பேசி வாங்க தெரியாமல் வாங்கி கட்டிக்கிடுவீங்க. சொல்கிறாங்க இல்லையா, பேச தெரியாமல் பேசி வாங்கி கட்டிக்கிட்டாங்க ஐயா அப்படிம்பாங்க. அந்த போக்கு இருக்கின்ற காரணத்தினால நிதானத்தை கடைப்பிடிப்பது நல்லது. போக்குவரத்தில் உஷாராக இருப்பதும் நல்லது. தாய் நலம் பேண வேண்டிய காலகட்டம். 8ஆம் இடத்துல ராகு வந்து எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாமல் அவர் இருக்கின்றார். ஆகையினால தாய் நலத்தை அவ்வப்போது பதம் பார்க்கின்ற காலகட்டமாக இருக்கின்ற காரணமான ஆகிய தாய் நலம் பேணுவது கட்டாயமாக தெரிகின்றது. இந்த மாதிரி இந்த சிம்ம ராசியிலே பிறந்த உங்களுக்கு கிட்டத்தட்ட 75% யோகமாகவும் 25% யோக சிறப்பு இல்லாமையும் இருக்கின்ற இந்த மாதம் பெரும்பாலும் உங்களுக்கு தன வருமானம் ரொம்ப சீரோடும் சிறப்போடும் இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் இந்த மாதத்தில் கண்டிப்பாக வசூலாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்திருக்கின்றது. இது இந்த ஏற்கனவே இந்த ஆகஸ்ட் மாசத்துல என்ன செய்யலாம் என்ன செய்யப்படாது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறேன். அதை பார்க்காதவங்க பார்த்துக்கங்க. அதன்படி ஆண்களை பொறுத்த மட்டில் 1, 2, 4, 7, 8, 17, 19, 20, 22, 31 இந்த தேதிகளில் சொல்லப்பட்டிருப்பதை கொஞ்சம் கடைப்பிடித்தீர்களேயானால் உங்களுக்கு இந்த மாதம் அமோகமான ஒரு யோகமான மாதமாக அமையக்கூடும். இதை கொஞ்சம் பார்த்துக்கங்க. இது பெண்களுக்கு உண்டான சிறப்பு பலன்கள் என்னங்கிறதையும் கொஞ்சம் பார்த்துடலாம். பெண்களை பொறுத்தமட்டில் சிம்ம ராசியில பிறந்தவங்க யாருக்கும் அடிபணிய மாட்டீர்கள், அப்படிப்பட்டதாக அமையும். உங்களுடைய தூக்கம் அவ்வப்போது கெடக்கூடியதாகவும் இருக்கும். சிம்மத்துல ராசி நாயகனாகிய சூரியன் 12 இருக்கின்ற காரணத்தினால அக்கம் பக்கம் வீடுகளில் சில பிரச்சனைகள் வந்து சேரும். சில பேர் உங்கள் மீது கோள் மூட்டக்கூடக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கின்றது. இது 8ஆம் இடத்துல உள்ள ராகு, அதாவது உங்களுடைய ராசி நாயகன் 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. அந்த சூரியனுக்கு 9ஆம் இடத்துல ராகு இருக்கின்ற காரணத்தினால இந்த கோள் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களை வந்து சேரும். அதோடு சனி வலிமை இழந்து காணப்படுகின்ற காரணத்தினால கணவன் சம்பந்தப்பட்ட வர்க்கத்தினர்கள் அதிகமாகவே உங்கள் மீது குற்றம் சாட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக தெரிகின்றது. இருப்பினும் அது நீரு பூத்ததாக ஆகிவிடும். அதாவது அந்த கோள்கள் பொய்யாக போய்விடும். உங்களை எந்த விதமான தாக்குதலும் இல்லாமல் போய்விடும். அந்த எய்யப்பட்ட அம்பு மலர்கணைகளாக மாறிவிடக்கூடிய காலகட்டம். இருப்பினும் சொல் முதல்ல வந்து போகும் அப்படிங்கிறத ஒரு தெரியப்படுத்திக்கிறது. லக்னேசன் 12ஆம் இடத்துல ஆகையினால செலவுகள் அதிகமாக இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கும். உஷ்ணமான பீடையும் ஏற்பட்டு விலகக்கூடிய காலகட்டமாக இருக்கின்றது. 12ஆம் இடத்துல வீடு கொடுத்த சந்திரன் புதனும் சந்திரனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்ற காரணத்தினால சமயோஜித புத்தி உங்களுக்கு இந்த கட்டத்தில் இந்த மாதத்தில் அருமையாக வேலை செய்யும். எதை எப்படி செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு வேலை பார்ப்பதில் கொஞ்சம் கெட்டிக்காரங்களா இருப்பீங்க. ஆகையினாலே உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன இடையூறுகள் தூக்கி எறிந்துவிட்டு உங்களுடைய பயணம் வெற்றி நடை பயணமாகவே அமைந்துவிடும்.
11ஆம் இடத்துக்குரியவன் 12ஆம் இடத்துல வரக்கூடிய வரவுகளும் செலவுகளும் சரியாக இருக்கும்னு சொன்னாலும் கூட மறைந்த புதன் நிறைந்த பலன் தருவான் அப்படின்னு ஒரு கணக்கு. இந்த மாமன் மச்சான் அப்படிங்கிற வரிசையில் உள்ள உறவினர்கள் உங்களுக்கு இப்பொழுது நல்ல சகாயமாக விளங்குவார்கள். அதே போல பங்காளி வர்க்கத்தில் உள்ளவர்கள் கூட எதிர்பாராத திருப்பமாக உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. 2, 11 அதிபதி ஆகிய புதன் 12ஆம் இடத்திலே சூரியனோடு ஐக்கியப்பட்டு வக்ராஸ்தமனம் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே தனம், குடும்ப, வாக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். லாபங்கள் அள்ளி பெருகக்கூடிய ஒரு காலகட்டம். அயனசயன போக பாக்கியம் திருப்தியாக இருக்கும். கணவன் உறவுகள், தாம்பத்திய சுகம் மிகச்சிறப்பாகவே அமைந்து காணப்படுகின்றது. 3, 10 அதிபதி ஆகிய சுக்கிரன் லக்கணத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய மேனி இப்பொழுது அழகு கூடுதல் பொலிவு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏனென்றால் சுக்கிரன் உங்கள் வீட்டில் இருக்கிறார். சுக்கிரன் அவர் கெட்டவர் தான். சூனியம் அடைந்த சுக்கிரன் உங்களுக்கு யோக சுக்கிரனாக மாறிவிட்ட காரணத்தினாலே உங்களுடைய கணவன் மனைவி உறவுகள் மிக மிக மேம்பாடு உடையதாக இருக்கும். அதே போல 10க்குரியவன் லக்கணத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பணிச்சுமை குறையும், கெட்ட சலுகைகள் கிடைக்கும். எனினும் டிரான்ஸ்பர் என்பது தூரத்தில் அமைந்தே காணப்படும். அடுத்தபடியாக தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். பல இடங்களுக்கு போய் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே சமயத்தில் திரும்பி வரும்பொழுதும் வசூல் ரொம்ப கொளுத்த வசூலாகவே உங்களுக்கு காட்சி கொடுக்கும். வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு கடல் கடந்த வியாபாரம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. 4, 9 அதிபதியாகிய அந்த செவ்வாய் 10ஆம் இடத்துல போய் இருக்கிறாரு. 10ல செவ்வாய் இருந்துச்சுன்னு சொன்னால் கோபங்கள் இன்னும் கூடத்தான் செய்யும் உங்களுக்கு. இருப்பினும் கூடவே குரு இருக்கிறார். குரு இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய கோபங்களால் சில சமயங்களில் சில காரியங்கள் கெட்டுவிடக்கூடிய நிலையில் வரும் பொழுது உங்களுடைய நண்பர்கள் அல்லங்கில் உங்களுடைய கூட்டாளிகள் தலையிட்டு அதை சரி பண்ணி அந்த லாபத்தை பெருக்கக்கூடியதாகவே அமைந்து காட்டுவார்கள். நிலப்புலங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். 9 அதிபதி ஆகிய செவ்வாய் 9ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தோப்பனார் சம்பந்தப்பட்ட உறவுகளில் இப்போ வரவுகளை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல நிலபுலங்களில் உங்களுக்கு நல்ல சம்பாத்தியம் ஏற்படும். ரியல் எஸ்டேட்டு சில பெண்கள் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இது இந்த மாதம் ரொம்ப சிறந்த மாதம். வேறு வெளியூர்களில் போனீங்கன்னு சொன்னால், வெளி மாநிலத்துக்கு போனீங்கன்னு சொன்னால், லாட்ரி சீட்டு வாங்கினீங்கன்னு சொன்னால் சற்று ஒரு சின்ன அதிர்ஷ்டத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த யோகம் இந்த மாதத்தில் நிச்சயமாக இருக்கின்றது. 5, 8 கூடைய குரு அந்த 4, 9 கதிபனோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே கணவன் வர்க்கத்தாரோடு இருந்து வந்த சில குழப்பங்கள் வில்லங்கம் விலகிவிடும். ஆக மாமியார் மாமனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த மாதம் உங்களுக்கு சுமூகமாகவே இருக்கும்.
இந்த நாத்தனார் அந்த சம்பந்தப்பட்டவங்க கூட இப்போ உங்களுக்கு வந்து அனுசரணையாக செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்திருக்கின்றது. 6 7 அதிபதி ஆகிய சனி 7ஆம் இடத்துல வக்கரிச்சு உட்கார்ந்திருக்கிற சனி சூனியம் அடைந்து விட்ட காரணத்தினாலே கணவன் உங்கள் பேச்சை இப்பொழுது நல்லபடியாக கேட்பார். நான் என்ன சொன்னாலும் வாங்கிக்கிடலாம். அப்படிப்பட்ட ஒரு மாசமாக இருக்குது. கணவனால் நீங்கள் துதிக்கப்படக்கூடிய ஒரு மாசமாக இருக்கின்றது. எல்லாம் இந்த மாசத்தில் கிட்டத்தட்ட பெண்களை பொறுத்தமட்டில் 90% யோகமாகவும் 10% அந்த வாயடக்கம் மட்டும் கொஞ்சம் வச்சுக்கிட்டேன்னு சொன்னால் நல்ல யோக மாசமாக இந்த மாசம் அமைந்திருக்கின்றது. நன்றி, வணக்கம்.